நம்ம கூட இன்னைக்கு மதியழகன் சார் இருக்காங்க. சார் நம்ம கிளினிக்கு ஒரு 13 வருஷமா வந்துட்டு இருக்காங்க. 2012லேருந்து நம்ம கிளினிக்கு சிகிச்சைக்காக வந்துட்டு இருக்காங்க. சார் நம்ம முழு வாய் இம்ப்ளான்ட் சிகிச்சை பண்ணியிருக்கோம். மேல்தாடியும் கீழ்த்தாடியும் முழுவதுமாக இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருக்கோம். சாரோட மொத்த சிகிச்சை அனுபவம், நம்ம மருத்துவமனையில் சிகிச்சைலாம் எப்படி இருக்கு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆக்சுவலாக 2012 பெங்களூரில் இருக்கும்போது மேலே பல்லுலாம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக சம் ஈறுகள்லாம் கொஞ்சம் வீக் ஆகி நான் வேறு இடத்துல டெஸ்ட் பண்ணும்போது அவங்க எல்லாம் கடைஞ்சி விட்டாங்க. அதனால் வீக் ஆகி ஒவ்வொரு பல்லாக கலட ஆரம்பிச்சிச்சு. என்னடான்ட்டு அப்புறம் வேறு இடங்களில் செக் பண்ணும்போது அப்போ தான் உங்கள் இதை பார்த்தேன். நெட்டில் பார்க்கும்போது தெரிஞ்சு சார் வந்து நல்லா பண்ணுறாரு அப்படின்ட்டு நெட்டில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் சரின்ட்டு, ஆனால் இங்கே வரல. ஃபஸ்ட்டு வேற ஒரு இடத்துல அப்ரோச் பண்ணேன், வேறு ஹாஸ்பிட்டலில். அவங்க சொல்லிட்டாங்க இதெல்லாம் பண்ண முடியாது, உங்களுக்கு கம்ஸ்லாம் வீக்காக இருக்குது. அப்புறம் சாரை வந்து பார்த்தப்ப தான் அவர் கான்ஃபிடென்ட் கொடுத்தார்.